வணக்கம் மக்களே! நம்ம அய்யனார் துணை சீரியல்ல என்ன ஆகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லவனும், நிலாவும் காயத்ரி பார்க்க அவங்க வீட்டுக்கு போனாங்கல்ல. இன்னுமே இந்த வீட்ல நம்ம சேரன், பாண்டியன் எல்லாருமே சோழன வம்பிழுத்துட்டே இருக்காங்க. நீ போய் இன்னும் ரெடி ஆகலையா? நீ போய் இது பண்ணலையா? அது பண்ணலையா? காயத்ரி இங்க வரப்போறாங்க. இங்க வீடெல்லாம் கிளீனா இருக்க போது, நீ மட்டும் அழுக்கா இருப்பியா? போய் குளிச்சுட்டு வா. அப்படி இப்படிங்கிற மாதிரி பயங்கரமா வெறுப்பேத்துறாங்க. நம்ம சோழன் இல்ல எனக்கு அது விருப்பமே இல்ல அப்படின்னு சொல்லியுமே அவங்க யாருமே அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. நிலா எங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கா. நான் வீட்டை கிளீன் பண்ணி தான் வைப்பேங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல அவங்க அப்பா வேற வந்து அவரு கொஞ்சம் ஃபன் எல்லாம் பண்ணிட்டு இருக்காருங்க. நிலாவுக்கு டிவோர்ஸ் கிடைக்கலன்னா நானே போய் கோர்ட்ல பேசி நான் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருவேன். அந்த மாதிரிலாம் அவர் பேசிட்டு இருக்காரு. ஒரே ஃபன்னா தான் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம நிலா காயத்ரி வீட்டுக்கும் போயிட்டாங்க. கதவை திறக்க சொல்லி காயத்ரி கிட்ட கேட்கும்போது அவங்க கதவை திறக்கவே இல்லை. அப்ப நம்ம நிலா இந்த எனக்கு அவனுக்கு கல்யாணம் ஆச்சுனாலும் பிரச்சனை இல்லை, நான் என்ன விஷயங்கிறது நான் வந்துட்டு டீட்டெயிலா சொல்றேன், நீ கதவை திற அப்படின்னு சொல்லும்போது நம்ம காயத்ரி கதவையும் திறந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சோழனுக்கு டவுட் ஆகி ஒருவேளை நிலா சும்மா கலாய்ச்சிருப்பாளோ, நம்மள்ட்ட விளையாடிக்கிட்டு இருப்பாளோ, அதனால நம்ம பாண்டியன்ட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் கேட்கறான். ஆனா பாண்டியன் வந்துட்டு அப்படி விளையாடுறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு, அவங்களுக்குலாம் எதுவும் இல்லை, அவங்க விளையாடல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். சரி நேரா போய் பல்லவன்ட்டே கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியா வந்து பல்லவனுக்கு கால் பண்ணி கேட்க நம்ம பல்லவனும் அதே தான் சொல்றான், நாங்க காயத்ரி வீட்டுக்கு வெளியே தான் இருக்கோன்ட்டு. ஆனா சோழன் நம்பவே இல்லை. உடனே நம்ம பல்லவன் போட்டோ எடுத்து அனுப்புறான், செல்ஃபியோ எடுத்து அனுப்புறான். இதை பார்த்தா சோழனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்ப உண்மையாதான் அங்க போயிருக்கீங்களா, நிலா எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிலாவும் காயத்ரி மேல பேசிட்டு இருக்காங்க, நான் கீழே இருக்கேங்கிற மாதிரி நம்ம பல்லவன் சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்ட சோழனுக்கு மூஞ்சே இல்லைங்க. நம்ம நிலா காயத்ரிட்ட போய் பேசுற வரைக்கும் தான் இன்னைக்கு காமிச்சிருக்காங்க. நாளைக்கு தான் என்ன பேசுறாங்க, எப்படி பேசுறாங்க, எப்படி கன்வின்ஸ் பண்றாங்க எல்லாத்தையும் காட்டுவாங்க. நம்ம நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம்.